என் தங்கப்பிள்ளையே, சரியாக கார்த்திகை மாதத்தினுடைய வெள்ளிக்கிழமை இரவில் இந்த வராகி உன் கண்களில் பட்டிருக்கின்றேன். உன்னோடு பேச துடித்து கொண்டிருக்கின்றாள் உன் அம்மா. இன்று நான் உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் நாளை முதல் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை உனக்கு கொடுக்கப் போகிறது. இந்த விஷயங்களை எல்லாம் நீ தெரிந்து வைத்திருக்கலாம் அல்லது தெரியாமல் கூட போயிருக்கலாம். ஆனால் நாளை நான் சொல்லக்கூடிய எல்லாமும் உன் வீட்டில் நடக்க வேண்டும். நான் சொல்லக்கூடிய நபர் உன் வீட்டிற்கு வருகை புரிய வேண்டும். இவரை வரவேற்க நீ தயாராக இருக்க வேண்டும். அதற்கு முன்பாக உன் அம்மா நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை சற்று கவனமாக கேட்டுவிட்ட பிறகு கடைசியில் உன் தாயானவள் சொல்ல வந்த விஷயங்களை நீ என்னவென்று தெரிந்து கொள். கார்த்திகை மாதம் கருமையான மேகங்களை கொண்ட அதிகளவு மழை பொழியக்கூடிய கார்காலம், காந்தல் பூக்கள் அதிகம் மலரக்கூடிய மாதம். ஆதலால் இந்த மாதம் கார்த்திகை என்று பெயர் பெற்றதல்லவா? கார்த்திகை மாதத்தில் சிவலிங்கத்தை நெய்யினால் அபிஷேகம் செய்து வில்வம் மற்றும் மறிக்கொழுந்தால் அர்ச்சனை செய்து வழிபட்டால் உன்னுடைய குடும்பத்திற்குள் மகிழ்ச்சி பொங்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. விருச்சிக ராசியில் சூரிய பகவான் சஞ்சரிக்கும் இந்த மாதத்தில் மனச்சேர்க்கை, உடல் சேர்க்கை, கர்ப்பதானம் ஆகிய இவற்றில் பிரச்சனைகள் வராது. அதனால் கார்த்திகை மாதத்தை திருமண மாதம் என்று இந்து சாஸ்திரம் கூறுகின்றது. கார்த்திகை மாதத்தில் நாள்தோறும் சூரிய உதயத்தின் போது நீராடுகின்றவர்கள் சகல புண்ணிய தீர்த்தங்களிலும் நீராடிய புண்ணிய பலன்களை அடைவார்கள். விஷ்ணு பகவானை கார்த்திகை மாதத்தில் புஷ்பங்களால் அர்ச்சித்து பூஜை செய்கின்ற பிள்ளைகள் தேவர்களும் அவர்களை அடைய அரிதான மோட்ச நிலையை நிச்சயமாக பெற்று விடுவார்கள். கார்த்திகை மாதத்தில் விஷ்ணு பகவானை துளசி இலையால் அர்ச்சனை செய்பவர்கள் பகவானுக்கு சமர்ப்பிக்கும் ஒவ்வொரு துளசி இலைகளுக்கும் ஒவ்வொரு அஸ்வமேத யாகம் செய்த பலனை அடைவார்கள். கார்த்திகை மாதத்தில் விளக்கு தானம் செய்பவர்கள் பிரம்மஹத்தி முதலான தோஷங்களிலிருந்து விடுபடுவார்கள். என் குழந்தையே, கார்த்திகை மாதத்தில் மது, மாமிசம் முதலானவைகளை ஒழித்து விரதம் அனுஷ்டிப்பவர்கள் சகல பாவங்களிலிருந்தும் விடுபட்டு விஷ்ணு பாதத்தை அடைவார்கள். கார்த்திகை மாதத்தில் மாமிச ஆகாரத்தை கைவிடாதவர்கள் புழு பூச்சிகளாக பிறவி எடுப்பார்கள் என்று பத்ம புராணம் கூறுகிறது. என் பிள்ளையை, காரணமில்லாமல் எந்த செய்தியும் நம் செவி வந்து தொடுவதில்லை. அதனால் நம்மை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் காரணத்தோடு நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும்.
முருகப்பெருமானுக்கு இரண்டு நட்சத்திரங்கள் உகந்த நட்சத்திரங்கள். ஒன்று விசாக நட்சத்திரம், இன்னொன்று கார்த்திகை நட்சத்திரம். வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்தன்று பிறந்தவராகையால் விசாக நட்சத்திரம் முருக கடவுளுக்குரியதாயிற்று. சிவபெருமானின் நெற்றிக் கண்ணிலிருந்து தீப்பொறிகளாக தோன்றி சரவண பொய்கையில் குழந்தையாய் தவழ்ந்த முருகனை கார்த்திகை பெண்கள் எடுத்து வளர்த்ததனால் கார்த்திகையும் முருகனுக்கு உரிய நட்சத்திரமாக ஆயிற்று. கார்த்திகை திங்களில் பௌர்ணமியோடு கூடி வரும் கார்த்திகை நட்சத்திரம் முருக வழிபாட்டிற்கேற்ற ஒரு மிக முக்கியமான நட்சத்திரமாகும். கார்த்திகை தீபத் திருநாள் அன்று தீபங்கள் ஏற்றி முருகப்பெருமானை வழிபடுவது சிறப்பு வாய்ந்தது. கார்த்திகை பௌர்ணமி அன்று பூமிக்கு மிக அருகில் சந்திர பகவான் வந்து விடுவார். அன்றைய தினம் சிவசக்தி சமேதராய் பூமிக்கு மிக அருகே இந்த இறைவனும் இறைவியும் அருள்பாலிப்பார்கள் என்பதனை மறக்கக்கூடாது. கார்த்திகை திருவோணம் ஆகிய இரு நட்சத்திரங்களும் நல்ல நட்சத்திர சக்தி தருவதால் இந்த நட்சத்திரம் வரும் நாட்களில் விரதங்கள் இருக்க வேண்டும் என்பதுதான் உண்மை. கார்த்திகை மாதத்தில் ஆலயங்களில் தீபம் ஏற்றி வைப்பதும் இல்லத்தில் இரு வேளைகளில் விளக்கேற்றுவதும் எல்லா மங்களங்களையும் தந்து வாழ்வை ஒளிமயமாக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, கார்த்திகை மாதம் தினமும் விளக்கேற்ற இயலாதவர்கள் துவாதசி, சதுர்த்தசி, பௌர்ணமி ஆகிய மூன்று தினங்களில் மட்டுமாவது கண்டிப்பாக தீபம் ஏற்ற வேண்டும். இந்த மூன்று நாட்களில் நீ தீபம் ஏற்றினாலே போதும், கார்த்திகை மாதம் முழுமைக்கும் தீபம் ஏற்றிய பலன்கள் உனக்கு கிடைத்துவிடும். கார்த்திகை மாதத்தின் தொடக்கத்திலும் முடிவிலுமாக இரு நாட்களில் கார்த்திகை நட்சத்திரம் வருமானால் இரண்டாம் வரும் நாளில் கொண்டாடுவதுதான் மரபு. கார்த்திகைகளில் முருகப்பெருமானுக்கு சந்தன அபிஷேகம் செய்து வழிபட்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. வெண்கலம் அல்லது வெள்ளி விளக்கில் நெய்யிட்டு தீப ஒளியுடன் வேதமறிந்த விற்பன்னருக்கு தானமளித்தால் இல்லத்தில் தடைப்பட்ட சுபகாரியங்கள் நிச்சயமாக மீண்டும் மகிழ்ச்சியோடு நடக்கும். கார்த்திகை மாத முதல் நாளில் காவிரியில் நீராடினார் ஐப்பசி மாதத்தில் நீராடும் துலா ஸ்நான பலனை இந்த ஒரே நாளில் பெற முடியும். கார்த்திகை பௌர்ணமி அன்று கிரிவலம் வருவது மிகவும் சிறப்பிக்கப்படுகிறது. கார்த்திகையில் கிரிவலம் வரும்போது மழை பெய்ய நேரிட்டால் அந்த மழையில் நனைந்தால் தேவர்களினுடைய ஆசிகள் கிட்டும்.
திருவண்ணாமலையை கார்த்திகை பௌர்ணமி அன்று தேவர்களும் ரிஷிகளும் முனிவர்களும் வலம் வந்திருக்கிறார்கள். இந்திரன், வருணன், வாயு, குபேரன், யமன் ஆகியோரும் வலம் வந்திருக்கிறார்கள். மகாவிஷ்ணு மகாலட்சுமியுடன் வலம் வந்திருப்பதுதான் உண்மை. கார்த்திகை மாதத்தில் ஏகாதசிக்கு அடுத்த நாள் துளசி தேவியை மகாவிஷ்ணு மணந்ததாக புராணம் சொல்லப்படுகிறது. மகாவிஷ்ணு நெல்லி மரமாக தோன்றியவர் என்பதனால் கார்த்திகை ஏகாதசி அன்று துளசி செடியுடன் நெல்லி மரத்தடியில் பூஜை செய்ய வேண்டும். நெல்லி மரம் இல்லாத பட்சத்தில் வீட்டில் உள்ள துளசி மாடத்தில் நெல்லி மரத்தின் ஒரு சிறிய கிளையை வைத்து பூஜித்து துளசி கல்யாணம் செய்தால் நிச்சயமாக திருமணமாகாத பெண்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறும். கார்த்திகை ஞாயிறு மிகவும் போற்றப்படுகின்ற நேரம். இதனால் யமவாதனை யமபயம் நீங்கும் என்பதுதான் உண்மை. கார்த்திகை மாதத்தில் பௌர்ணமியும் கூடி வரும் கார்த்திகை நட்சத்திரத்தன்று முருகப்பெருமானை வழிபட வேண்டும் என்பதனை மறக்கக்கூடாது. அந்த நாளில் முருகன் சந்நிதியில் தீபங்கள் ஏற்றி வழிபட சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். கார்த்திகை மாத திங்கள் கிழமையில் திருக்குற்றாலத்தில் நீராடி குற்றாலநாதரையும் அன்னை குழல்வாய் மொழி அம்மையையும் வழிபாடு செய்தால் பாவங்கள் அழியும். ஸ்ரீரங்கத்தில் பெருமாள் சக்கரத்தாழ்வார் சந்நிதியில் எழுந்தருளி கார்த்திகை கோபுரவாசல் பக்கம் கட்டப்பட்டிருக்கும் சொக்கப்பனை ஏற்றப்படும் காட்சியை கண்டு மகிழ்வார்கள். கார்த்திகை மாதத்தில் பௌர்ணமி திதியன்று ஒட்டுச்செடி என்ற நாயுருவி வேரினை பறித்து வீட்டுக்கு எடுத்து வந்தால் தனலாபம் கிடைக்கும் என்பது ஐதீகம். அம்மா சொன்னது புரிகிறதா? கார்த்திகை மாதம் பௌர்ணமி திதியன்று ஒட்டிச்செடி என்ற நாயுருவி வேரினை பறித்து வீட்டுக்கு எடுத்து வந்தால் தனலாபம் கிடைக்கும்படி செய்விரம் என்பது ஐதீகம் அல்லவா? கார்த்திகையில் சோமவார விரதம் இருப்பது பாவங்களை விரட்டும். கார்த்திகை மாதம் காவேரியில் நீராடுவது, தீபம் தானம் செய்வது, வெண்கல பாத்திரம் தானியம் பழம் தானம் செய்தால் செல்வம் பெருகும் என்பதுதான் உண்மை. யாரெல்லாம் இந்த வாழ்க்கையில் உண்மையாகவே கஷ்டங்களை அனுபவிக்கின்றார்களோ அவர்கள் எல்லோருக்குமே இந்த தாயானவள் சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்று புரியும். சரியான நேரத்தை எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையில் நம்மை சுற்றி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். கார்த்திகை மாதத்தில் எத்தனை சிறப்புகள் இருக்கிறது என்கின்ற விஷயம் உனக்கு தெரிய வரும் பொழுது அதனை என் பிள்ளை நீ சரியாக உணர்ந்திட வேண்டும் என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன்.
கார்த்திகை புராணத்தை கேட்டால் நோய் ஏழ்மை அகலும். கார்த்திகை மாதம் செய்யும் தானத்திற்கு இருமடங்கு பலன் உண்டு. கார்த்திகையில் அதிகாலையில் நீராடி கடவுளை வழிபட்டால் துன்பங்கள் விலகும். கார்த்திகை மாதம் நெல்லிக்கனி தானம் செய்தால் உயர் பதவி கிடைக்கும். நாளை அதாவது நெல்லிக்கனியை தானம் செய்தால் உயர் பதவி கிடைக்கும் என்பது உண்மை. கார்த்திகை மாதத்தில் அதை செய்யும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் அது ஏகப்பட்ட மாற்றங்களை உருவாக்கும் என்பது உண்மை. அதனால் எக்காரணம் கொண்டும் இதை நீ செய்யாமல் விட்டு விடாதே. உனக்கு கிடைத்த நல்ல வாய்ப்புகளை எல்லாம் என் பிள்ளை கொஞ்சம் கொஞ்சமாக நீ பயன்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். என் குழந்தையே, கார்த்திகை மாதம் ஆலயத்தை சுத்தம் செய்தால் அளவிடற்குரிய பலன்கள் கிடைக்கும். கார்த்திகை மாதம் பகவத்கீதை படித்தால் மன அமைதி உண்டாகும். தீபத் திருநாள் அன்று கிழக்கு நோக்கி தீபம் ஏற்றினால் கஷ்டங்கள் விலகும். மேற்கு திசை நோக்கி ஏற்றினால் கடன் தொல்லை நீங்கும். கார்த்திகை மாத துவாதசி நாளில் ஏழைகளுக்கு அன்னதானம் செய்தால் மிகவும் நல்லது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். கங்கை கரையில் ஆயிரம் பேருக்கு என் குழந்தையே அன்னதானம் செய்வது உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய பலன்களை உனக்கு கொடுத்துவிடும். தாமரை மலர்களால் அர்ச்சனை செய்து நாம் வழிபடும் பொழுது, மகாவிஷ்ணுவை நாம் நினைக்கும் பொழுது நிச்சயமாக அவருக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் சரியாக நடப்பது போல உன்னுடைய வாழ்க்கையிலும் எல்லாமுமே சரியாகவே நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, கார்த்திகையில் விஷ்ணுவின் சன்னதிக்கு நேரே அமர்ந்து கொண்டு பகவத்கீதையின் விபூதி யோகம், பக்தி யோகம், விஸ்வரூப யோகம் ஆகியவற்றை பாராயணம் செய்தால் சகல பாவங்களும் நீங்குவதோடு மட்டுமல்லாமல் நிச்சயமாக பல புண்ணியங்களும் வந்து சேரும் என்பதனை மறக்கக்கூடாது. என் குழந்தையே, நவகிரக மூர்த்திகள் விரதம் அனுஷ்டித்து வரம் பெற்ற கார்த்திகை ஞாயிறு விரதத்தை முதல் ஞாயிறு தொடங்கி பன்னிரண்டு வாரங்கள் கடைபிடித்தால் நவகிரகங்களினால் ஏற்படும் தோஷங்கள் ஒவ்வொன்றும் உன்னை விட்டு விலகிச் செல்லும் என்பதனை மறக்காதே. இந்த நேரம் இந்த நொடி முதல் நான் உனக்கென்று சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொண்டு நாளைய விடியலில் நாம் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் என்னவென்று புரிந்து கொள்ள நீ தயாராக இருந்து விட்டால் அது போதும்.
என் பிள்ளையே, நான் என்னவெல்லாம் யோசிக்கிறேன், எதையெல்லாம் நடத்த நினைக்கிறேன் என்பது நீ அறிந்த உண்மைதானே. அப்படியானால் நான் யோசிக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே உன்னை சரியாக வந்து சேர்ந்து கொண்டிருக்கும் பொழுது எந்த இடத்திலும் நாம் எதையுமே தவற விட்டுவிடக்கூடாது என்பதில்தான் முழு கவனத்தோடும் இருக்க வேண்டும். எப்பொழுதும் எவ்வளவு நாட்கள் ஆனாலும் சரி, வெள்ளிக்கிழமை இரவு தெய்வத்தின் வார்த்தைகள் உன்னை தொடும் பொழுது, உன் செவிகளுக்கு வந்து கேட்கும் பொழுது, அந்த நேரம் நிச்சயமாக சில விஷயங்களை நீ தெரிந்து கொள்வதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான பல உண்மைகளையும் நிச்சயமாக என் பிள்ளை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. எதிர்பார்த்து எதிர்பார்த்து இங்கு எதுவும் நடந்துவிடவில்லை. எதிர்பாராமல் உனக்கு இந்த வாழ்க்கையில் இனிமேல் அத்தனை விஷயங்களும் சரியாகவே நடக்கும் என்பதுதான் உண்மை. தெய்வத்தின் அருளாசிகள் உனக்கு நிறைவாக நிறைந்து நிற்கும் பொழுது இனி எந்த இடத்திலும் நீ வேதனைப்பட்டு நிற்க வேண்டிய கட்டாயம் உனக்கில்லை என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இத்தனை நேரமும் இத்தனை சந்தோஷங்களும் உன்னை தொடர வேண்டிய காலகட்டத்தை நீ கொஞ்சம் கொஞ்சமாக உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. என் குழந்தையே, புண்ணியம் செய், வாழ்க்கையில் நல்ல பலன்களை பெறு என்றுதானே உன் அம்மா சொல்கின்றேன். நீ செய்கின்ற புண்ணியம் எல்லோருக்கும் நிச்சயமான புரிதலை கொடுக்க வேண்டும். நீ செய்கின்ற புண்ணியம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிலையான வெற்றியை நம்பிக்கையோடு கொடுக்க வேண்டும். என்னவாகும் ஏதுவாகும் என்பதனை எல்லாம் நான் உனக்கு எடுத்துச் சொல்லும் இந்த காலம் இனி உனக்கே உனக்கே சொல்லித்தரக்கூடிய எல்லா விஷயங்களையும் சரியாக சொல்லிக் கொடுக்கும். இந்த வாழ்க்கையை நாம் எப்படியெல்லாம் நமக்கானதாக மாற்ற வேண்டும் என்பதனை உனக்கு தெளிவுபடுத்தி கொடுக்கும். கார்த்திகை மாதம் முழுக்க நீ செய்கின்ற எந்த செயலாக இருந்தாலும் அந்த மாதத்தில் உனக்கு இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய வெற்றிகள் எல்லாம் கிடைக்கும். இன்று வெள்ளிக்கிழமை நாள் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆச்சரியங்களும் அதிசயங்களும் நடத்தப் போகிறது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று எல்லாம் நினைத்து எதற்காகவும் நீ பயந்து கொண்டிருப்பது உனக்கு வேண்டாம். அதுவெல்லாமும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்குள் இருந்து தேவையில்லாத எண்ணங்களையும் தேவையில்லாத சிந்தனைகளையும் எப்பொழுதுமே நான் உன்னோடு உன்னை தொடரும் இந்த நேரங்களில் நீ எப்பொழுதும் உனக்கான வாய்ப்புகளை கைவிடாமல் நீ முன்னேறிக் கொண்டே இருக்க வேண்டும். நல்லது நடக்க வேண்டும் என்பது விதியானால் அதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. அல்லது ஒருவேளை தீமைகளை தாண்டித்தான் வர வேண்டும் என்றால் அந்த தீமையானது உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற நன்மைகளை எல்லாம் போராடி அதனை தக்க வைத்து கொண்டு உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நாள் மட்டுமே உன் வாழ்க்கையில் நிரந்தரம் என்று நான் சொல்லவில்லை. இந்த நாளை நம்பிக்கையோடு வணங்கினால், நம்பிக்கையோடு இது போன்ற நல்ல நாட்கள் கிடைக்கும் பொழுது தெய்வத்தை நிச்சயமாக நாம் வழிபடும் பொழுது இந்த வாழ்க்கையும் நமக்கான நல்லதை நடத்தி தரும் என்பதனை மறக்கக்கூடாது. எல்லாமுமே சரியாகவே இருக்கிறது. நீயும் கார்த்திகை மாதத்தில் தெய்வங்களை வணங்குவதற்குரிய எல்லா விஷயங்களையும் சரியாக செய்து கொண்டிருந்தால் அதுவே போதும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.